இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் இறைமையான நூலில் இருந்த வாசகம் அதிகாரம் முப்பத்தி மூன்று நாட்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர் அப்பொழுது இஸ்ரேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் அந்நாட்களில் அக்காலத்தில் நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன் அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார் அந்நாட்களில் யூதா விடுதலை பெறும் எருசலேம் பாதுகாப்புடன் வாழும் யாவே சிக்தேனோ அதாவது ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும் இது ஆண்டவர் வழங்கும் அரள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தசநோனிக்கிற்கு எழுதிய முதல் இருந்த வாசகம் அதிகாரம் மூன்று வசனம் பனிரெண்டு முதல் அதிகாரம் நான்கு வசனம் இரண்டு முடிய சகோதர சகோதரிகளே உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பு வளர்ந்து பெருகுவது போல நீங்கள் ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லாருக்காகவும் கொண்டுள்ள அன்பையும் ஆண்டவர் வளர்த்து பெருக செய்வாராக இவ்வாறு நம் ஆண்டவர் இயேசு தம்முடைய தூயோர் அனைவரோடும் வரும்பொழுது நம் தந்தையாம் கடவுள் முன் நீங்கள் குற்றமின்றி தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக சகோதர சகோதரிகளே நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடம் கற்றுக்கொண்டீர்கள் அப்படியே வாழ்ந்து வருகிறீர்கள் இதில் இன்னும் முன்னேற வேண்டுமென ஆண்டவராகி இயேசுவின் பெயரால் உங்களிடம் இறுதியாக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவராகி இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் அறிவீர்கள் இது ஆண்டவர் வழங்க மருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய நச்செய்தி புனித லோக்கா எழுதிய நச்செய்தியிலிருந்த வாசகம் அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு முடிய மீண்டும் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு முடிய அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசுத்தம் சீடர்களுக்கு கூறியது கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தோன்றும் மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள் உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர் ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும் அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள் இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நில்லுங்கள் ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது மேலும் இயேசு உங்கள் உள்ளங்கள் குடிவரி கலியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறும் ஆனால் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள் மண்ணுலகெங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும் ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மண்டாடுங்கள் என்றார் இது கிறிஸ்து வழங்கும் நச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு